வணக்கம்ப்பா. இந்த மு முடக்கு வாதத்தினால காலு கை மூட்டையெல்லாம் பயங்கர வலி எடுக்கும். அதுக்கு நீங்கள் என்னதே நீங்கள் வைத்தியம் பார்த்தாலும் நான் சொல்கிறத நீங்கள் குழம்பு வச்சு நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கும், வலியெல்லாம் கொஞ்சம் குறையும். அது என்னன்னா, இந்த கச்சக்கருவாடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆற்றுல குளத்துல சின்ன கெண்டை மீன்களை பிடிச்சி காய போட்டு மணலில் காய போட்டு அதை கச்சக்கருவாடுன்னு. ஆனால் கசக்கும். அது கசந்தாலும் அதை வாங்கிட்டு வந்து நல்லா மண் இல்லாமல் தண்ணியில் ஊற வச்சு கழுவிட்டு மிளகு சீரகமெல்லாம் போட்டு அந்த கச்சக்கருவாடை போட்டு நீங்கள் குழம்பு வச்சு வாரத்துக்கு ரெண்டு நாள் சாப்பிட்லாம். சரி, உங்களுக்கு அந்த கச்சக்கருவாடு கிடைக்கலன்னா இந்த காரப்பொடின்னு சொல்லி கடலில் க க இது பண்ணுறது, கடல்லேருந்து பிடிச்சி வைக்கிறது காரப்பொடி மீன் பொடிசாக இருக்கும். அந்த காரப்பொடி கருவாடை வாங்கி இதே மாதிரி வச்சு நீங்கள் மிளகு சீரகம் இதெல்லாம் பூண்டெல்லாம் போட்டு நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இது க கட்டுப்படும். இப்போ அந்த வலி தாங்க முடியாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் கட்டுப்படும். உங்களுக்கு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரலாம்.